ஆனந்த் அம்பானி திருமணம் மொத்த செலவு இவ்வளவா? நீங்களும் இப்படி ஒரு திருமணம் செய்யலாம், ரொம்ப ஈஸி. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் உலகமே திரும்பி பார்க்கிற வகையில நடந்துட்டு இருக்கு. திருமணத்துக்கு இன்னும் நாலு மாசம் இருந்தாலும் அதுக்கு முந்தைய விருந்துன்னு ஒரு பேரை வச்சு உலகத்தையே கூப்பிட்டு சோறு போட்டுட்டு இருக்கு அம்பானி குடும்பம். நாமெல்லாம் கல்யாணம் காது குத்துன்னு எந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் முதல்ல என்ன பண்ணுவோம், அதுக்கு எவ்வளவு செலவு ஆகும் அப்படின்னு தான் யோசிப்போம். அப்படிதான் அம்பானி கல்யாண ஃபங்க்ஷனை பார்த்துட்டு வர்ற பலரும் இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு ஆகும்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அந்த வகையில இந்த கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு ஆச்சுன்னு கல்யாணம் முடிஞ்சாதான் கணக்கே சொல்ல முடியும். ஏன்னா ஒற்றன் படம் Vadivelu, Singamuthu, phone booth comedy மாதிரி பில்லு இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் நிக்கல, அப்படியே ஒரு ஃப்ளோல போய்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னால அம்பானி வீட்டுல நடந்த திருமணத்துக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதா இந்த கண்டென்ட்ல நம்ம பார்க்க போறோம். அதாகப்பட்டது ஆனந்த் அம்பானியோட சகோதரி இஷா அம்பானி ஆனந்த் பிரமல் திருமணம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்து பதினெட்டாவது வருஷம் நடந்துச்சு. அதுவும் இதே மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு திருமணம் அப்படின்னாலும் கூட இந்த திருமணம் எல்லாத்தையும் விட ஹைலைட்டா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த திருமணத்துக்கே அவங்களுடைய கல்யாண செலவுன்னு பாத்தீங்கன்னா எண்ணூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவு செஞ்சதா ப்ளூம்பர்க் அப்படிங்கிற ஊடகம் செய்தி வெளியிட்டுச்சு. அதாவது நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதனால இந்த கல்யாணத்துக்கு அதை விட பல மடங்கு செலவு ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். காரணம், ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு எழுநூறு கோடி சம்பளம் வாங்குற அமெரிக்க பாடகி ரீஹானாவினுடைய நிகழ்ச்சிக்கு மட்டுமே பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில ஆயிரம் ரூபாயிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க. ஒரு இந்தியர் தன்னுடைய வாழ்நாள் வருமானத்துல இருபது சதவீதத்தை கல்யாணத்துக்கே செலவு செய்யறாருன்னு கருத்து கணிப்புலையும் சொல்லியிருக்காங்க. சரி, ஆனா அம்பானி திருமணத்துக்கு குறைஞ்சபட்சம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இப்போ அம்பானியோட திருமணத்தை பார்த்த பல குட்டி பணக்காரர்கள், புது பணக்காரர்கள் எல்லாம் கண்டிப்பா இதே மாதிரி ஒரு கல்யாணத்தை நம்ம பிள்ளைங்களுக்கும் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கதான் ஒரு விஷயத்த நாம கவனிக்கணும். முகேஷ் அம்பானியோட சொத்து மதிப்பு ஏழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய். இது அவரோட சொத்து மதிப்பு மட்டும்தான். மகன் ஆனந்த் அம்பானியோட சொத்து மதிப்பு மூணு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். அவருடைய சகோதரர் ஆகாஷ் அம்பானியோட சொத்து மதிப்புன்னு பார்த்தோம்னா மூணு லட்சம் கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாம அவருடைய தாயார், அதாவது முகேஷ் அம்பானியோட மனைவி நீட்டா அம்பானியோட சொத்து மதிப்பு இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய். அதனால இவங்களுடைய குடும்ப சொத்து மதிப்பே சுமாரா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவங்களோட சொத்துல இருந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட், அதாவது ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. நினைச்ச தலையும் சுத்துது. இவங்கள மாதிரியே கல்யாணம் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட சொத்து மதிப்புல இருந்து இதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் மட்டும் நீங்க செலவு செய்யுங்க. அதாவது உங்க சொத்து மதிப்பு ஐம்பது லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க என்ன பண்ணலாம், ஐயாயிரம் ரூபாய் தான் செலவு செய்யணும். அதாவது கோயில்லையோ பள்ளிவாசல்லையோ சர்ச்சிலையோ சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சுட்டு டீ அதுக்கப்புறம் பப்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தவங்கள அனுப்பிச்சு விட்டுறணும். அப்படி செஞ்சா உங்களோட காசு உங்களை விட்டு போகாது. அதெல்லாம் முடியாதுப்பா, நான் குறைஞ்சது இருபது லட்சமாவது செலவு செஞ்சுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் காலம் முழுக்க அந்த கடனை கட்டிகிட்டே இருக்க வேண்டியதா. அஞ்சு பைசா நாம வருமானம் பார்த்து சேவிங்ஸ்லேயே வைக்க முடியாது. நீங்க அம்பானி பார்த்து கடைசியில ஆண்டியா தான் போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்ல இல்ல கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால லைக் பண்ணிட்டு ஷேரும் பண்றதுக்கு மறந்துடாதீங்கோ அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரைட்டு, மறுபடியும் வேற ஒரு கண்டென்ட்ல உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு டாட்டா பை பை. நன்றி.